பிப்ரவரி 17 இந்த தேதியை சாதாரண நாளாக நினைக்காதீர்கள். அந்த நாளில் நடைபெற இருக்கும் சூரிய கிரகணம் பலருடைய வாழ்க்கையில் ஆழமான அதிர்வுகளை உருவாக்கப் போகிறது. கிரகணம் என்பது வெறும் வானியல் நிகழ்வு மட்டுமல்ல, அது ஒரு சக்தி மாற்றம். சூரியன் என்பது ஆத்மா, அதிகாரம், அங்கீகாரம், உயிர் சக்தி, தந்தை தத்துவம் ஆகியவற்றின் பிரதிநிதி. அந்த சூரியன் தற்காலிகமாக மறைக்கப்படும் அந்த சில மணி நேரங்கள் பலரின் வாழ்க்கையில் மறைந்திருந்த உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறது. இந்த 24 மணி நேரம் சாதாரண 24 மணி நேரம் இல்லை. இது கர்ம வினைகள் வேகமாக செயல்படும் நேரம். பல வருடங்களாக காத்திருந்த மாற்றங்கள் திடீரென வெளிப்படும் நேரம். சிலருக்கு இது முடிவு, சிலருக்கு இது புதிய தொடக்கம், சிலருக்கு இது அதிர்ச்சி, சிலருக்கு இது அற்புதம். இந்த கிரகணம் எந்த ராசிக்காரர்களை அதிகமாக பாதிக்கப் போகிறது? யாருடைய வாழ்க்கை ஒரே நாளில் திசை மாறப் போகிறது? யாருக்கு அதிரடி வாய்ப்பு? யாருக்கு மறைந்த உண்மை வெளிப்படும்? இதை புரிந்து கொள்ள முதலில் இந்த கிரகணத்தின் சக்தியை புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் நம் ஜாதகத்தில் எந்த வீட்டை ஆட்சி செய்கிறார், எந்த இடத்தில் இருக்கிறார், எப்படி பாதிக்கப்படுகிறார் என்பதுதான் முக்கியம். இந்த கிரகணம் நடக்கும் நேரத்தில் சூரியனுடன் இணையும் கிரகங்களின் நிலை, சனி தரும் பார்வை, ராகு கேது அச்சு. அதனால்தான் பலருக்கு 24 மணி நேரத்தில் வாழ்க்கை மாறும் என்ற அளவுக்கு தாக்கம் இருக்கும். முதலில் மேஷம் ராசிக்காரர்களை பற்றி பார்க்கலாம். உங்களுக்காக இந்த கிரகணம் மிகவும் ஆழமான உள்ளார்ந்த மாற்றத்தை கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு இருந்திருந்தால் இந்த நேரம் அந்த உணர்வை முற்றிலும் மாற்றும். உங்களுடைய மறைந்த திறமை, இதுவரை வெளிவராமல் இருந்த துணிவு திடீரென வெளிப்படும். வேலை தொடர்பான விஷயங்களில் எதிர்பாராத திருப்பம். ஒருவரின் ஆதரவு திடீரென கிடைக்கலாம். அதே நேரத்தில் உங்களின் அகங்காரம் சோதிக்கப்படும். யாரோ ஒருவர் உங்களை சவால் செய்யலாம். ஆனால் அந்த சவாலே உங்களை உயர்த்தும். இந்த 24 மணி நேரத்தில் எடுக்கப்படும் ஒரு முடிவு அடுத்த பல வருடங்களுக்கு பாதை அமைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் நண்பர்கள் வட்டம், சமூக மரியாதை, நீண்ட நாள் ஆசைகள் ஆகியவற்றில் தாக்கம் கொடுக்கும். நீண்ட காலமாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்த ஒரு இலக்கு திடீரென நெருக்கமாக வரலாம். அதே நேரத்தில் யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்ற உண்மை வெளிப்படும். சிலருக்கு நட்பு முறிவு, சிலருக்கு புதிய வலுவான தொடர்பு. பண விஷயங்களில் ஒரு திடீர் முடிவு தேவைப்படலாம். அச்சமின்றி எடுத்த முடிவு உங்களுக்கு பலன் தரும். இந்த கிரகணம் உங்களிடம் நீங்கள் உண்மையில் என்ன விரும்புகிறீர்கள் என்று கேட்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இது தொழில், பதவி, வெளிப்படையான மரியாதை ஆகியவற்றை தொடும். மேலதிகாரிகளுடன் இருந்த பதட்டம் தீரலாம் அல்லது உச்சக்கட்டத்தை அடையலாம். நீங்கள் பல வருடங்களாக செய்த உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம்.
சிலருக்கு பதவி உயர்வு பற்றிய செய்தி, சிலருக்கு வேலையில் திடீர் மாற்றம். இந்த 24 மணி நேரத்தில் ஒரு அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு சந்திப்பு அவை உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் சக்தி கொண்டவை. உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் தூர பயணம், வெளிநாடு, உயர்கல்வி, ஆன்மீகம் ஆகியவற்றை அதிகமாக தொடும். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த பயணம் தொடர்பான விஷயம் திடீரென முன்னேறலாம். விசா, ஆவணங்கள், சட்ட தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம். அதே நேரத்தில் உங்கள் நம்பிக்கைகள் சோதிக்கப்படும். நீங்கள் இதுவரை நம்பிய ஒரு விஷயம் தவறாக இருக்கலாம் என்று உணரலாம். ஆனால் அந்த உணர்வே உங்களை இன்னும் வலுவாக மாற்றும். இந்த 24 மணி நேரம் உங்களுக்கு மனதளவில் ஒரு புதிய விழிப்புணர்வை தரும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். ஏனெனில் சூரியன் உங்கள் அதிபதி. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உறவுகள், பணப்பகிர்வு, கடன், முதலீடு. சிலருக்கு திடீர் பண வரவு, சிலருக்கு கடன் தீர்வு, சிலருக்கு உறவில் மறைந்திருந்த உண்மை வெளிப்படும். இந்த கிரகணம் உங்களுக்கு ஒரு மறுபிறவி போன்ற உணர்வை தரும். நீண்ட நாட்களாக உங்களை கட்டிப்பிடித்திருந்த ஒரு சங்கிலி உடையும். கன்னி ராசிக்காரர்களுக்கு உறவுகள் முக்கியமாக சோதிக்கப்படும். திருமணம், கூட்டாளித்தனம், வணிக ஒப்பந்தங்கள் எல்லாம் திடீர் திருப்பத்தை சந்திக்கும். 24 மணி நேரத்தில் ஒரு உறவு வலுவாகும் அல்லது முற்றிலும் மாறும். நீங்கள் இதுவரை தியாகம் செய்திருந்தால் இப்போது உங்கள் மதிப்பு வெளிப்படும். உங்களுக்குள் இருந்த தயக்கம் குறையும். நீங்கள் தெளிவாக பேசத் தொடங்குவீர்கள். அதுவே மாற்றத்தின் தொடக்கம். இந்த கிரகணம் ஒரே மாதிரியான விளைவுகளை தராது. ஒவ்வொருவரின் ஜாதக அமைப்பை பொறுத்து பலன்கள் மாறும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இந்த 24 மணி நேரம் யாரையும் வெறுமனே விட்டுவிடாது. ஏதோ ஒரு உள்ளார்ந்த மாற்றம், ஒரு வெளிப்புற திருப்பம், ஒரு அதிரடி உண்மை வெளிப்பாடு, இவற்றில் ஏதாவது ஒன்று நிகழும். அதனால் இந்த நாளில் மன அமைதி மிகவும் முக்கியம். சூரிய நமஸ்காரம், தியானம், தந்தைக்கு மரியாதை, சூரியனை நோக்கி பிரார்த்தனை இவை அனைத்தும் இந்த சக்தியை சமநிலைப்படுத்த உதவும். சூரிய கிரகணம் என்பது இருள் வந்தாலும் அது நிரந்தரமல்ல என்பதற்கான நினைவூட்டல். சில நிமிட இருள், பின்னர் வெளிச்சம். அதுபோலவே வாழ்க்கையிலும் ஒரு தற்காலிக குழப்பம், பின்னர் தெளிவு. இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் எடுக்கும் உள்மன முடிவுகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. பயத்தால் அல்ல, விழிப்புணர்வால் செயல்படுங்கள். இந்த கிரகணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. அந்த மாற்றத்தை எப்படி பயன்படுத்துவது உங்கள் கையில் உள்ளது. இந்த சூரிய கிரகணம் எந்த வீட்டில் விழுகிறது என்பதுதான் பலரின் வாழ்க்கையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும் முக்கிய காரணம். கிரகணம் என்பது மறைவு. மறைந்து கிடந்த உண்மைகள் வெளிச்சத்துக்கு வருவது, பல வருடங்களாக தள்ளிப்போன முடிவுகள் திடீரென எடுக்கப்படுவது, மனதில் அடக்கி வைத்த உணர்ச்சிகள் வெடித்து வெளிவருவது. இந்த பிப்ரவரி 17 கிரகணம் குறிப்பாக துலாம், விருச்சிகம், தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஆழமான தாக்கத்தை தரப்போகிறது. துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கிரகணம் நேரடியாக உங்களை தொடுகிறது.
நீண்ட நாட்களாக உங்களுக்குள் நடந்து கொண்டிருந்த போராட்டம் இப்போது வெளிப்படும். நீங்கள் யாருக்காக வாழ்கிறீர்கள்? உங்களுடைய உண்மையான ஆசை என்ன? உங்களுடைய தனிப்பட்ட மகிழ்ச்சி எங்கே என்ற கேள்விகள் மிக தெளிவாக எழும். சிலருக்கு உடல் நலத்தில் கவனம் தேவைப்படலாம். சிலருக்கு திடீரென புதிய வாய்ப்பு கிடைக்கலாம். உங்கள் முகத்தில் இருந்த குழப்பம் மறைந்து திடீர் தீர்மானம் வரும். இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவு உங்கள் அடையாளத்தை மாற்றக்கூடியது. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் மிகவும் ரகசியமான மாற்றத்தை தரும். வெளியில் அமைதியாக இருப்பீர்கள், ஆனால் உள்ளே பெரிய புரட்சி நடக்கும். நீண்ட நாட்களாக மனதுக்குள் வைத்திருந்த ஒரு காயம் இப்போது குணமாக ஆரம்பிக்கும். மறைந்து கிடந்த ஒரு உண்மை வெளிப்படலாம். பணம், சொத்து, குடும்ப பகிர்வு போன்ற விஷயங்களில் திடீர் தீர்வு வரலாம். சிலருக்கு மறைந்திருந்த எதிரி வெளிப்படலாம். ஆனால் அதனால் நீங்கள் பலவீனமாக மாறமாட்டீர்கள். மாறாக உங்கள் உள்ளார்ந்த வலிமை இரட்டிப்பாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் நட்பு, எதிர்பார்ப்பு, எதிர்கால இலக்கு ஆகியவற்றை மாற்றக்கூடியது. நீங்கள் இதுவரை வைத்திருந்த கனவு திடீரென வேறு திசை எடுக்கலாம். சிலருக்கு நண்பர் ஒருவரின் உண்மை முகம் தெரியும். சிலருக்கு புதிய குழு, புதிய ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாள் காத்திருந்த செய்தி திடீரென வரும். இந்த 24 மணி நேரத்தில் ஒரு அழைப்பு அல்லது ஒரு சந்திப்பு உங்களை புதிய பாதைக்கு இட்டுச் செல்லும். உங்கள் உள்ளத்தில் இருந்த தயக்கம் மறைந்து துணிவு அதிகரிக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் பொது மரியாதை தொடர்பான மிகப்பெரிய சோதனை நேரம் இது. மேலதிகாரி ஒருவர் திடீரென உங்களை கவனிக்கலாம். நீங்கள் செய்த உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கலாம். அதே நேரத்தில் பொறுப்பும் அதிகரிக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் பற்றிய யோசனை உறுதியாகும். குடும்பம் மற்றும் தொழில் இடையே சமநிலை தேவைப்படும். இந்த 24 மணி நேரம் உங்களுக்கு நீங்கள் உண்மையில் எங்கே நிற்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் ஆன்மீக விழிப்புணர்வை தரும். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த குழப்பம் தீரும். பயணம், வெளிநாடு, உயர்கல்வி போன்ற விஷயங்களில் திடீர் முன்னேற்றம். சிலருக்கு நீதிமன்றம் அல்லது ஆவண தொடர்பான விஷயத்தில் நல்ல திருப்பம். உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும். ஆனால் அந்த சோதனை உங்களை மேலும் உறுதியானவராக மாற்றும். இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் காணும் ஒரு கனவு கூட முக்கியமான சிக்னலாக இருக்கலாம். மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் மிகவும் ஆழமான உணர்ச்சி மாற்றத்தை தரும். நீண்ட நாட்களாக தீராத ஒரு விஷயம் திடீரென முடிவுக்கு வரும். சிலருக்கு திடீர் பணவரவு, சிலருக்கு கடன் தீர்வு, சிலருக்கு உறவில் மறைந்திருந்த உண்மை வெளிப்படும். உங்கள் மனதிலிருந்த பயம் கரைந்து போகும். நீங்கள் உங்களையே புதிதாக பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இந்த கிரகணம் அனைவருக்கும் ஒரு செய்தி தருகிறது. வாழ்க்கையில் சில விஷயங்கள் தற்காலிகமாக இருள் போல தோன்றலாம். ஆனால் அந்த இருள் நிரந்தரமில்லை. அந்த இருள் உங்கள் கண்களை திறக்க வந்தது. இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் உள்ளத்தின் குரலை கேட்க முடியும். யாரையும் குறை சொல்லாமல், யாரையும் பயப்படாமல் உங்கள் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் நேரம் இது. சூரியன் மறைந்தாலும் மீண்டும் வெளிச்சம் தருவான்.
அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு புதிய வெளிச்சம் பிறக்க தயாராக உள்ளது. இந்த கிரகணம் பலரின் வாழ்க்கையில் வெளிப்படையான மாற்றத்தை மட்டுமல்ல, உள்ளார்ந்த கர்ம சுழற்சியையும் வேகப்படுத்தும். பல வருடங்களாக நீங்கள் அனுபவித்த தாமதங்கள், தடைகள், புரியாத துயரங்கள் இவையெல்லாம் ஏன் நடந்தது என்று கேள்வி எழுந்திருந்தால் இந்த 24 மணி நேரத்தில் அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்குள் பிறக்கும். கிரகணம் என்பது முடிவும் தொடக்கமும் சேர்ந்த ஒரு சந்திப்பு புள்ளி. பழைய சக்தி மங்கும் நேரம், புதிய அதிர்வு பிறக்கும் நேரம். மேஷம் ராசிக்காரர்களே, உங்களுடைய மன உறுதி இந்த நேரத்தில் சோதிக்கப்படும். ஒரு விஷயத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போட்டு வந்த முடிவு இப்போது திடீரென முன் வந்து நிற்கும். அதை தவிர்க்க முடியாது. சிலருக்கு குடும்பத்தில் ஒரு முக்கிய பேச்சு, சிலருக்கு சொத்து அல்லது பணம் தொடர்பான முடிவு. நீங்கள் திடீரென உள்ளத்தில் தெளிவாக உணர்வீர்கள், இனி பயப்படாமல் முன்னேற வேண்டும் என்று. இந்த உணர்வே உங்கள் வாழ்க்கையின் திருப்பமாக மாறும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உறவுகள் மிக முக்கியமான நிலையை அடையும். இதுவரை அமைதியாக இருந்த ஒருவர் திடீரென உண்மையை வெளிப்படுத்தலாம். திருமணம் காத்திருந்தவர்களுக்கு தீர்மானம் வரும். காதலில் குழப்பம் இருந்தவர்களுக்கு தெளிவு வரும். சிலருக்கு பழைய உறவு முடிவடையலாம். ஆனால் அந்த முடிவு கூட உங்களுக்கு சுதந்திரத்தை தரும். இந்த 24வது மணி நேரத்தில் உங்கள் மனசாட்சியின் குரல் மிக வலுவாக ஒலிக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் மற்றும் தினசரி வாழ்க்கை முறையில் மாற்றம் தேவைப்படும். நீங்கள் நீண்ட நாட்களாக அலட்சியம் செய்த விஷயங்கள் இப்போது கவனத்திற்கு வரும். வேலையிடத்தில் திடீர் பொறுப்பு, ஒருவரின் பாராட்டு அல்லது கண்டிப்பு உங்கள் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒழுக்கமான தீர்மானம் அடுத்த பல மாதங்களுக்கு நல்ல பலன் தரும். கடகம் ராசிக்காரர்களுக்கு காதல், குழந்தைகள், படைப்பாற்றல் ஆகியவை முக்கியமாக இருக்கும். சிலருக்கு குழந்தை தொடர்பான நல்ல செய்தி, சிலருக்கு நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம் குணமாகும். நீங்கள் உங்களுடைய உள்ளார்ந்த திறமையை வெளிக்கொணரும் வாய்ப்பு கிடைக்கும். கலை, எழுத்து, இசை போன்ற துறைகளில் இருந்தவர்கள் திடீரென ஒரு புதிய ஊக்கத்தை உணரலாம். இந்த 24 மணி நேரம் உங்களுக்குள் இருந்த மறைந்த தீப்பொறியை மீண்டும் ஏற்றும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வீடு, குடும்பம், தாய் தந்தை தொடர்பான விஷயங்கள் முன்னிலையாகும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப மனக்கசப்பு முடிவுக்கு வரலாம். சிலருக்கு வீடு மாற்றம் பற்றிய முடிவு, சிலருக்கு குடும்பத்தில் ஒருவர் பற்றிய உண்மை வெளிப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தால் குடும்பத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். சூரியன் உங்கள் அதிபதி என்பதால் இந்த கிரகணம் உங்களுக்குள் ஒரு ஆழமான சுய பரிசோதனையை உருவாக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பேசும் வார்த்தைகளில் கவனம் அவசியம். ஒரு சொல் கூட உறவை உயர்த்தவும் குலைக்கவும் முடியும். திடீரென ஒரு செய்தி வரும், ஒரு பயணம் ஏற்படலாம். சகோதரர் சகோதரி தொடர்பான விஷயத்தில் தீர்வு வரும். நீண்ட நாட்களாக காத்திருந்த தகவல் கிடைக்கும். இந்த 24 மணி நேரத்தில் உங்கள் துணிவு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை நேராக சொல்ல தொடங்குவீர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் மற்றும் மதிப்பு தொடர்பான விஷயங்கள் முன்னிலையாகும். நீங்கள் உங்களை எவ்வளவு மதிக்கிறீர்கள் என்பதுதான் இப்போது முக்கியம்.
சம்பளம், வருமானம், சேமிப்பு இவை குறித்து ஒரு தெளிவு வரும். சிலருக்கு திடீர் வருமான வாய்ப்பு, சிலருக்கு செலவு குறைக்கும் கட்டாயம். இந்த கிரகணம் உங்களுக்கு ஒரு உண்மையை உணர்த்தும். நீங்கள் உங்கள் திறனை குறைத்து மதிப்பிட்டிருக்கிறீர்கள் என்று. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இது மறுபிறவி போன்ற நேரம். உங்கள் முகத்தில் புதிய தன்னம்பிக்கை. நீண்ட நாட்களாக உங்களை கட்டுப்படுத்திய பயம் இப்போது கரையும். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு துணிச்சலான முடிவு பலரை ஆச்சரியப்படுத்தும். இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் சொல்வதும் செய்வதும் உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும். இந்த கிரகணம் யாரையும் சும்மா விடாது. அது உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கும். நீங்கள் பழைய பயத்துடன் தொடரப்போகிறீர்களா, இல்லையெனில் புதிய விழிப்புணர்வுடன் முன்னேறப் போகிறீர்களா? அந்த பதிலை உங்கள் உள்ளம் இந்த 24 மணி நேரத்தில் கண்டுபிடிக்கும். இருள் வந்தாலும் அது தற்காலிகம். ஆனால் அந்த இருள் உங்களை விழிக்க வைக்க வந்தது. அந்த விழிப்புணர்வே உங்கள் வாழ்க்கையை மாற்றும் உண்மையான சக்தி. இந்த சூரிய கிரகணத்தின் இறுதி செய்தி மிகவும் தெளிவானது. வாழ்க்கையில் சில தருணங்கள் மட்டும்தான் நம்மை முழுமையாக சோதிக்கும். அந்த சோதனை நேரத்தில் நாம் எப்படி நினைக்கிறோம், எப்படி உணர்கிறோம், எப்படி முடிவு செய்கிறோம் என்பதுதான் அடுத்த பல ஆண்டுகளின் பாதையை நிர்ணயிக்கும். பிப்ரவரி 17 கிரகணம் அப்படிப்பட்ட ஒரு திருப்புமுனை. 24 மணி நேரம் என்று சொன்னாலும் அது நேரத்தை மட்டுமல்ல, உள்ளத்தின் அதிர்வை குறிக்கிறது. அந்த அதிர்வில் யார் விழிப்புடன் இருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகணம் ஒரு உள் விழிப்புணர்வை தருகிறது. சிலருக்கு உறவு முடிவு, சிலருக்கு உறவு தொடக்கம், சிலருக்கு பண வரவு, சிலருக்கு கடன் தீர்வு, சிலருக்கு தொழில் உயர்வு, சிலருக்கு திடீர் உண்மை வெளிப்பாடு. ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரி கிடைக்கப் போகும் ஒன்று தெளிவு. நீண்ட நாட்களாக மனதை குழப்பிய கேள்விக்கு பதில் கிடைக்கும். யாரை நம்ப வேண்டும், எந்த பாதையை தேர்வு செய்ய வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும், இந்த முடிவுகள் உள்ளத்திலேயே பிறக்கும். இந்த கிரகணம் ஒரு எச்சரிக்கையும் கூட. அகங்காரம் அதிகமாக இருந்தால் அது உடையும். உண்மையிலிருந்து ஓடினால் அது முன் வந்து நிற்கும். தவறை மறைத்தால் அது வெளிச்சத்தில் தெரியும். அதனால் இந்த நேரத்தில் சாந்தமாக இருங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிருங்கள். சூரியன் தந்தை தத்துவத்தை குறிக்கும் என்பதால் தந்தைக்கு மரியாதை செலுத்துங்கள். பெரியவர்களின் ஆசீர்வாதம் பெறுங்கள். காலை நேரத்தில் சூரியனை நோக்கி மனதளவில் நன்றி கூறுங்கள். ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்களுக்குள் ஒளியை உணருங்கள். கிரகணம் முடிந்ததும் சூரியன் மீண்டும் வெளிச்சம் தருவான். அந்த வெளிச்சம் முன்பை விட பிரகாசமாக இருக்கும். அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு புதிய தெளிவு பிறக்கும். நீங்கள் இதுவரை தாங்கிய துயரம் வீணல்ல என்று புரியும். நீங்கள் சந்தித்த தடை உங்களை பலமாக்க வந்தது என்று உணர்வீர்கள். இந்த 24 மணி நேரம் ஒரு கதவு மூடலாம். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு கதவு திறக்கும்.
அந்த திறக்கும் கதவின் முன் நின்று பயப்படாமல் முன்னேறுங்கள். வாழ்க்கை மாறும் ராசிகள் என்று கேட்கும்போது பலர் பயப்படுவார்கள். ஆனால் மாற்றம் என்றால் அது அழிவு அல்ல, அது வளர்ச்சி. பழைய தோல் உரியும் போது தான் புதிய தோல் உருவாகும். பழைய எண்ணம் மாறும்போது தான் புதிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த கிரகணம் உங்களை உங்கள் உண்மையான சக்தியுடன் இணைக்க வருகிறது. நீங்கள் யார் என்பதை நினைவூட்ட வருகிறது. உங்களுக்குள் இருக்கும் ஒளி எவ்வளவு பெரியது என்பதை காட்ட வருகிறது. இந்த நேரத்தில் உங்கள் உள்ளத்தை கேளுங்கள். பயத்தை கேட்காதீர்கள். மற்றவர்களின் எதிர்மறை பேச்சை கேட்காதீர்கள். உங்கள் ஆன்மாவின் மென்மையான குரல் என்ன சொல்கிறது என்பதை உணருங்கள். அதுவே இந்த கிரகணத்தின் உண்மையான பரிசு. இருள் வந்தாலும் அது நீடிக்காது. வெளிச்சம் வந்ததும் இருள் மறையும். அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் குழப்பம் மறைந்து தெளிவு பிறக்கும். பிப்ரவரி 17 இந்த தேதியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாளில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள், என்ன முடிவு எடுத்தீர்கள், என்ன உணர்ந்தீர்கள் என்பதை மறக்காதீர்கள். ஏனெனில் அந்த ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை அமைதியாக தொடங்கிய நாளாக இருக்கும். சூரியன் மறைந்தாலும் அவர் சக்தி குறையாது. அதுபோல நீங்கள் சில நிமிடங்கள் தளர்ந்தாலும் உங்கள் உள்ளார்ந்த சக்தி குறையாது. அதை நம்புங்கள். அதையே பிடித்துக்கொண்டு முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை நீங்கள் உங்கள் கைகளால் உருவாக்கப் போகிறீர்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.